நாம் வாழும் இந்த பூமி எமக்கானது மட்டுமல்ல, இது பல்வேறு உயிரினங்கள், ஜீவராசிகளுக்கும் சொந்தமானது. இந்த பசுமை பூமி தற்போது பிளாஸ்டிக் போரினால் சிக்கித் தவிக்கிறது. இதற்கு காரணம் மற்ற உயிரினங்களா? இல்லை, முற்றுமுழுதாக மனிதர்களேதான். நாம் வீடுகளுக்குள் சுத்தம் பார்க்கிறோம், ஆனால் வெளியில் வீசும் குப்பைகளால் சொந்தமாக சுவாசிக்கும் காற்றையே மாசடைய செய்கிறோம். இந்த மோசமான நிலையை மாற்றவே உலக தூய்மை நாள் என்பது ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி அன்று கொண்டாடப்படுகிறது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ஐரோப்பாவின் சிறிய நாடான எஸ்டோனியாவில் let's do it என்ற சமூக இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டு அவர்கள் நாடு முழுவதும் ஒரே நாளில் குப்பைகளை அகற்றும் திட்டத்தை வகுத்தனர். அதன் வெற்றிக்கு பின் அந்த சுடர் உலகெங்கும் பரவியது. இன்று இந்த நிகழ்வில் நூற்று எண்பது நாடுகள் பங்கேற்று மில்லியன் கணக்கானோர் பூமியை சுத்தமாக்கும் பணியில் ஈடுபடுகிறார்கள். மனிதனின் வசதிக்காக உருவாக்கப்பட்ட பிளாஸ்டிக் இன்று கடல்களையும் நிலத்தையுமே மாசுபடுத்தி வருகிறது. ஒரு சின்ன பிளாஸ்டிக் போத்தல் கடலுக்குள் சென்றால் நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக உக்காமல் இருக்குமா? இதன் விளைவாக கடல் வாழ் உயிரினங்கள், கடல் பறவைகள், விலங்குகள் அனைத்தும் பாதிக்கப்படுகின்றன. அது மாத்திரமன்றி முறையாக அகற்றாத குப்பைகளினால் நிலத்தில் வாழுகின்ற உயிரினங்கள் பலவும் பாதிக்கப்படுகின்றன. இலங்கையிலும் கூட அண்மை காலமாக குப்பைகளை உண்ணும் யானைகள் பற்றிய செய்திகளை அறிய முடிந்தது. இதனால் பல உயிர்களும் காவு கொள்ளப்படுகின்றன. எனவே இந்த நாள் உலகெங்கிலும் உள்ள குப்பை கழிவுகள் மற்றும் மாசுபாடுகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் அவற்றை அகற்றுவதற்கு மக்களை தூண்டுவதற்கும் ஒரு வாய்ப்பாக அமைகிறது. இந்த நாளில் உலகெங்கிலும் உள்ள மக்கள், தன்னார்வலர்கள், அரசு நிறுவனங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து கடற்கரைகள், ஆறுகள், பூங்காக்கள் மற்றும் பிற பொது இடங்களை தூய்மைப்படுத்தும் பணிகளிலும் ஈடுபடுகின்றன. எனவே இந்த பூமி ஒரே நாளில் மாசடையவில்லை. எனினும் ஒரே நாளில் மாற்றத்திற்கான தொடக்கத்தை நாமே உருவாக்கலாம். நாம் முறையாக அகற்றும் குப்பை இன்னொரு உயிருக்கு சுவாசமாகும். நாம் சுத்தமாக வைக்கும் ஒரு தெரு இன்னொரு குழந்தைக்கு பாதுகாப்பான நடைபாதையாகும் என்பதை கருத்தில் கொண்டு நாம் ஒவ்வொருவரும் செயற்பட வேண்டும். பூமி நம்முடையது, அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் நம்முடையதே.